அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு அல்லாஹ்வை நேசிப்போம். நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடைய அன்புடையோன் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் முப்பத்தி ஒன்று. நம் நேசத்துக்குரியவர்களுக்கு எதிராக யார் நடந்தாலும் அவரை நாம் விரும்ப மாட்டோம். நம்மால் நேசிக்கப்படுபவர்கள் யாரை வெறுக்கின்றார்களோ அவர்களை நாமும் வெறுப்போம். இந்த அடிப்படையில் அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்களை நமது தாயோ தந்தையோ சகோதர சகோதரிகளோ மனைவியோ பிள்ளைகளோ யார் செய்தாலும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்தை செய்வதால் அவர்களை நாம் வெறுக்க வேண்டும் என்று குர்ஆன் கூறுகிறது. அப்படியானால் தாய் தந்தை மற்ற உடன்பிறப்புகளை நேசிப்பதை விட அல்லாஹ்வை நேசிப்பதன் அவசியத்தை இதிலிருந்து உணர முடிகின்றது. அல்லாஹ்வின் மீது நாம் இத்தகைய நேசத்தை காட்டுகிறோமா என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் இதற்கு மாற்றமாக அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்தள்ளிவிட்டு தனது உறவுகளின் மேல் உள்ள பாசத்தால் உறவினர்களுடன் ஒத்துப்போவாரேயானால் அவர் உண்மையான நம்பிக்கையாளராக இருக்க முடியாது. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பக்கூடிய சமுதாயத்தினர் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் பகைப்போர் தமது பெற்றோராக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் சகோதரர்களாக இருந்தாலும் தமது குடும்பத்தினராக இருந்தாலும் அவர்களை நேசிப்பதை நீர் காண மாட்டீர். அவர்களின் உள்ளங்களில் அல்லாஹ் நம்பிக்கையை பதித்து விட்டான். தனது ரூஹு மூலம் அவர்களை பலப்படுத்தியுள்ளான். அவர்களை சொர்க்கச் சோலைகளில் நுழையச் செய்கின்றான். அவற்றின் கீழ் பகுதியில் ஆறுகள் ஓடும், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டனர். அவர்களே அல்லாஹ்வின் கூட்டத்தினர். கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வின் கூட்டத்தினரே வெற்றி பெறுபவர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு வசனம் இருபத்தி இரண்டு. செல்வங்களையும் சொத்துக்களையும் மனிதன் கடுமையாக நேசிக்கின்றான். அல்லாஹ் வேண்டுமா அல்லது செல்வம் வேண்டுமா என்ற கேள்வி எழும்போது செல்வங்களை ஒருவன் தேர்வு செய்தால் அவன் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகிறான். அப்படியானால் அல்லாஹ்வை நேசிப்பதற்கு நிகராக எதையும் நேசிக்க கூடாது என்ற அளவிற்கு இறைவனை நேசிப்பது மார்க்கத்தில் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. உங்கள் பெற்றோரும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் உடன் பிறந்தாரும் உங்கள் வாழ்க்கை துணைவியரும் உங்களின் குடும்பத்தாரும் நீங்கள் திரட்டிய செல்வங்களும் நஷ்டத்திற்கு நீங்கள் அஞ்சுகின்ற வியாபாரமும் நீங்கள் விரும்புகின்ற வசிப்பிடங்களும் அல்லாஹ்வை விட, அவனது தூதரை விட, அவன் பாதையில் போரிடுவதை விட உங்களுக்கு அதிக விருப்பமான மானவையாக ஆகிவிட்டால் அல்லாஹ் தனது கட்டளையை பிறப்பிக்கும் வரை காத்திருங்கள். குற்றம் புரியும் கூட்டத்தினருக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் இருபத்தி நான்கு. அல்லாஹ்வை நேசிப்பதே வெற்றிக்கு உதவும். அல்லாஹ்வை நேசிப்பதை சாதாரண ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ள கூடாது. தொழுகை, நோன்பு, தர்மம் இவற்றையெல்லாம் விட மறு உலக வெற்றிக்கு மிக அவசியமானதாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இது இருந்தால்தான் முஸ்லிம் என்ற வட்டத்திற்குள் மனிதன் வருகின்றான். இத்தன்மை எப்போது அவனை விட்டு நீங்கி விடுகின்றதோ அப்போது இஸ்லாத்தை விட்டும் அவன் வெளியேறி விடுகின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.